கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினீக்கள் கூர்மையானது, எந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 11வது வாரம் திங்கட்கிழமை. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, நாம் ஒவ்வொருவரும் கடவுளின் அருளால் நிறைக்கப்பட்டிருக்கின்றோம். 2 கொரிந்தியர் 9:12 சொல்வதை போல, என் அருள் உனக்கு போதும் என்று சொல்லி இருக்கின்றார். என்னில் எண்ணிக்கை 6:26 ஆண்டவர் தம் திருமுகத்தை உன் மீது ஒளிரச் செய்து உமக்கு அருள் புரிவாராக என்று சொல்லப்படுகின்றது. ஆண்டவருடைய அருள் நமக்கு அவரோடு இணைந்து வாழ்கின்ற நிலை வாழ்வை கொடுக்கின்றது சொல்லி ரோமர் புத்தகம் 6:23 பவுலடியார் சொல்லுகின்றார். இந்த அருளால் தான் நாம் கடவுளுடைய பிள்ளைகளாக மாற்றப்பட்டிருக்கின்றோம், கடவுளை அப்பா தந்தை என்று அழைக்கின்ற உரிமை பெற்றிருக்கின்றோம் என்று சொல்லி தூய ஆவின் வல்லமை பெற்ற மக்களாக வாழ்கின்றோம் என்று நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். இத்தகைய அருளின் சீரிய பொறுப்பாளர் என்பதைத்தான் 1 பேதுரு 3ஆம் அதிகாரத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். நீங்கள் கடவுளிடமுடைய பல்வகை அருட்கொடைகளுடைய சீரிய பொறுப்பாளர்கள். எனவே உங்களில் ஒவ்வொருவரும் தாம் பெற்றுக்கொண்ட அருட்கொடைகளை பயன்படுத்தி ஒருவருக்கொருவர் பணிபுரியுங்கள் என்று அழைப்பை விடுக்கின்றார். கடவுளுடைய அருளுடைய சீரிய பொறுப்பாளர்கள். நாம் ஒவ்வொருவரின் தகுதிக்கும் நிலைக்கு ஏற்றார் போல கடவுள் அருள் வரங்களை நமக்கு கொடுத்திருக்கின்றார். 1 கொரிந்தியர் 12 படிப்பதை போல ஒவ்வொருவருக்கும் ஆவியானுடைய கொடைகள் அருள் கொடைகளாக கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதை நாம் பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தவில்லை என்றால் மத்தேயு 25 படிக்கின்ற தாளந்து உவமையிலே வருகின்ற பயன்படுத்தாத ஊழியனைப் போல இருப்பதும் அவனிடமிருந்து எடுக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது. இன்றைய முதல் வாசகத்திலும் கூட பவுலர் ஒரு எச்சரிக்கை கொடுக்கின்றார். கடவுளிடமிருந்து பெற்றுக்கொண்ட அருளை வீணடித்து விடாதீர்கள் என்று சொல்லுகின்றார். நாம் ஒவ்வொருவரும் அருட்கொடையின் சீரிய பொறுப்பாளர்களை பயன்படுத்த வேண்டுமே ஒழிய அதை வீணடித்து விடக்கூடாது. எப்படி நாம் வீணடிக்கின்றோம்? அதை நாம் உணராத பொழுது, அருள் வரங்களை பெற்றிருப்பதை நாம் உணர்ந்து அதை அனுபவிக்காத பொழுது, அதை கொண்டு இறைவனோடும் பிறரோடும் இருக்கின்ற உறவு தளத்தை நாம் மேன்மைப்படுத்தாத பொழுது இறைவன் கொடுத்த அருள் வரங்களை வீணடிக்கின்றோம். விவிலியத்திலே பார்க்கின்ற பொழுது எத்தனையோ மக்கள் அருள் வரங்களை வீணடித்து, இறைவனுடைய ஆசீரை வீணடித்து தன்னையும் தன் ஆன்மாவை இழந்து கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். உதாரணமாக பார்க்கின்ற பொழுது முதலாவது ஆதாம். கடவுளுடைய சாயலையும் பாவனையும் பெற்ற அவருடைய உயிர் மூச்சையே ஆவியாக பெற்று வாழ்ந்தவன், அவரோடு உலா ஒவ்வொரு நாளும் உலா வந்தவன் அந்த அருள் நிலையை இழந்தான். எப்பொழுது? பாவம் செய்கின்ற பொழுது. சாத்தான் வஞ்சகங்களில் வீழ்ந்து ஆண்டவர் சொன்னதுக்கு எதிராக செயல்பட்ட பொழுது அருள் வாழ்வை இழந்து போனான். அடுத்து காயின், இறைவனுடைய ஆசை பெற்ற பிள்ளைகளாய் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டிய அவன் பொறாமைப்பட்டதினாலே, கோபப்பட்டதினாலே, கடும் சினமுற்றதினாலே ஆபேலை கொல்லுகின்றான். கொலை செய்தவன் என்கின்ற பட்டத்தோடு கடவுளிடம் வந்து துரத்தி அடிக்கப்படுகின்றான். அப்படி தொடர்ந்து படித்துக் கொண்டு வந்தவர்கள் எசாயு, யாக்கோப்பும் எசாயும் சாதாரண அற்ப கூழுக்காக, பசியை போக்கிக் கொள்வதற்காக தலைமகன் உரிமையை விற்றுவிடும் அளவிற்கு அவன் தன்னை இழக்க முற்படுகின்றான். இறை ஆசிரை இழந்தவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றான். சவுல் அரசர் கழுதையை தேடிச் சென்ற சவுலை கடவுள் அழைத்து சாமுவேல் வழியாக அர்ச்சித்து இஸ்ரேல் மக்களுடைய அரசராக அவனை திருப்பொழிவு செய்கின்றார். ஆற்றலும் வலிமையை கொடுக்கின்றார். ஆவி அவன் மீது பொழிகின்றார். இறை வார்த்தை சொல்கிறது, ஆண்டுடைய ஆவி அவன் மேல் இறங்கி வந்ததும் அவனும் புது மனிதனாக மாற்றப்பட்டான் என்று சொல்லப்படுகிறது. அத்தகைய ஆசிரியை கொடுத்தார். ஆனால் படை வீரர்களுக்கு அஞ்சினான், தன்னை பெருமைப்படுத்த நினைத்தான். எனவே ஆண்டவரால் புறக்கணிக்கப்பட்டான், அருள் வாழ்வை இழந்து போனான். யூதாஸ் இஸ்காரியோத் அவருடைய திருத்தூது பணியிலே பங்கெடுக்கும் அளவிற்கு இறைவனால் இயேசுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். முக்கியமான பொறுப்படம் கொடுக்கப்பட்டது. நண்பா என்று சொல்லி அழைக்கப்பட்டார். இப்படியெல்லாம் இருந்தும் கூட அவனுடைய பொருள் மீது ஆசையானது ஆண்டவர் கொடுத்த அருள் வாழ்வை இழக்கச் செய்தது. அவன் ஆண்டு கொண்டு மடிந்தான் என்று சொல்லப்படுகின்றது. அன்பு சொந்தங்களே, கடவுள் நம் ஒவ்வொருவரையும் தன் அருளால் நிறைத்திருக்கின்றார். அவருடைய பணியை செய்வதற்காக, எல்லா சூழ்நிலைகளும் அவருக்கு சான்று பகர்வதற்காக, நம்முடைய அன்றாட வாழ்விலே இறைவனோடு இணைந்து வாழ்வதற்கான அருளை நமக்கு கொடுத்திருக்கின்றார். நாம் எப்படி அதை பயன்படுத்துகின்றோம்? ஒரு தாளந்து பெற்றவனைப் போல அதை மண்ணுக்குள்ளே புதைத்து வைத்துவிட்டு நாம் பிறரை குறை கூறுபவர்களாக, ஆண்டவருக்கு எதிராக பேசுபவர்களாக இருக்கின்றோமா? நமக்கு கொடுத்த ஆசிரியும் அருளையும் திறமைகளையும் வாய்ப்புகளையும் நேரங்களையும் பயன்படுத்தி அதை பன்மடங்காக ஆசீர்வாதம் உள்ளதாக மாற்றி இறைவனுக்கு மகிழ்ச்சி கொடுக்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். இந்த நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. என்னிடம் இருக்கின்ற இறை கொடைகள் என்ன, இறை ஆசிர் என்ன என்பதை நாம் அறிந்து கொள்ளுவோம். அறிந்த ஆசிரியை முழுமையாக பயன்படுத்த முற்படுவோம். நாம் அப்படி பயன்படுத்துகிற பொழுது நம்முடைய முயற்சியை காண்கின்ற கடவுள் அந்த வாழ்வுக்கு தேவையான, அந்த நாளுக்கு தேவையான ஆசிரியை 30 மடங்காகவும் 60 மடங்காகவும் 100 மடங்காகவும் சேர்த்து கொடுப்பார். அருள் வேண்டுவோம். அருள் பெற்ற மக்களாய் வாழ முயற்சிப்போம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆண்டவர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார்.
அச்சமே எனக்கில்லை, ஆண்டவர் எனக்காய் யாவையும் செய்து முடிப்பார். அச்சமே எனக்கில்லை.